நடிப்பு நடிப்பு நடிப்பு. Vishal, நம்ம Vishal வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஆக்டர், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் வந்து பல விஷயங்கள் பல சந்தர்ப்பங்களில் வந்து அவர் வந்து நடிப்பார். சினிமாவில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் வந்து பல விஷயங்கள் பேசுவார், பண்ணுவார். இந்த சாப்பாடு சாப்பிட்ட இந்த ஒரு மேட்ரு வந்து யோகி பாபு எப்படி பார்க்குறாரு பாருங்க. இது வந்து ரொம்ப வைரலாச்சு இந்த வீடியோ. அதே மாதிரி இப்போ புதுசாக ஒன்று என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு லெட்டர் ஒன்று டிராஃப்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய அரசியல் பயணம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசின்னு நிறைய பேர் வந்து நிறைய இடங்களில் நிறைய பேர் இவர் பேச வைக்கிறாரு. நிறைய பேர் அவங்களா பேசலை, ஆனால் வந்து இவர் வந்து அவங்கள வந்து பேச வைக்கிறாரு. பேச வச்சு இவர் வந்து நடிப்பு மட்டும் இல்லாமல் அரசியலுக்குள்ளே வரணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங்கோடு இருக்கிறாரு தலைவர். அதுக்கு வந்து எவ்வளோ தூரம் கை கொடுக்கும் தமிழ்நாடு அரசியல் அப்படின்றது தெரியல. தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கு வந்து எந்த காலத்துலேயுமே ஒரு பெரிய சவாலான விஷயம் வந்து இந்த நடிகர்கள் அரசியலுக்குள்ளே வர்றது தான். இதுக்கு முன்னாடி வந்து கமல்ஹாசன், ரஜினிகாந்த் அவங்க வந்து கொஞ்சம் வரா மாதிரி இருந்தாங்க. ஆனால் வந்து கமல்ஹாசன் வந்தார். அவர் வந்ததும் கரெக்டான நேரத்தில் வரல, ரொம்ப நேரம் வைகி தான் வந்தார். ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து வரேன் வரேன் வரேன்னு சொல்லி ரொம்ப நாள் வராமல் இருந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரல அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டாரு. நடிகர் விஜய் அரசியலுக்குள்ளே குதிச்சிட்டாரு. விஜயகாந்த் அதே மாதிரி அரசியலுக்குள்ளே வந்து பல வேதனைகளையும் பல சாதனைகளையும் செய்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. அவருடைய மறைவு வந்து பெரிய ஒரு அடி அவருடைய கட்சிக்கு அப்படின்னு நினைக்கிற பலர் இருந்தாலும் சிலர் வந்து இல்லை இல்லை இது வந்து ஒரு பலம், அவருடைய மறைவு வந்து அவர் கட்சிக்கு ஒரு பலமாக போகுது அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. விஜயகாந்தோடைய மறைவு வந்து அவர் கட்சிக்கு ஒரு புது பலம் கொடுத்துருக்கு, விஜயகாந்தை பற்றி நிறைய பேர் புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் தான் வந்து நம்ம Vishal வந்து என்னடா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோமே, இனி வந்து இப்படி இருந்தால் சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஒரு லெட்டர் ஒன்று டிராஃப்ட் பண்ணியிருக்காரு. அந்த லெட்டரை பார்க்கும்போது நிறைய பேர் சிரிக்கிறாங்க, என்னங்கய்யா இது, விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கே சிரிக்கிறாங்க, இந்த பசங்களை வச்சிங்கன்னா இவர் வந்து அரசியலை ஜெயிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் அது எவ்வளோ தூரம் அவர் ஓட்டு வாங்குவார், எவ்வளோ தூரம் அவருடைய அரசியல் பயணம் நல்ல விதத்தில் போவோன்றது காலம் தான் பதில் சொல்லும். ஆனால் Vishal இந்த பண்ணுறதை பார்க்கும்போது தான் நிறைய பேர் உண்மையிலேயே சிரிக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் சிரிக்கிறாங்க. ஏன்னா விஜய் பண்ணும்போது கூட அவ்வளோ சிரிக்கல, இவர் பண்ணும்போது என்னயா இது அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய அந்த லெட்டரை பார்த்தோம், நிறைய விமர்சனங்கள் நிறைய விஷயங்கள் பேசி போட்டு தாளிச்சு எடுத்துன்னு இருக்காங்க அவரை. Vishal காதுக்கு இதெல்லாம் போகும்போது அவர் என்ன பண்ணுறாரு, நடிகர் சங்கத்தோடு ஒதுங்கிக்கிறாரா, நடிப்போட ஒதுங்கிக்கிறாரா, இல்லை அரசியலில் வந்து இது ஒரு சவாலாக எடுத்துக்கின்னு இன்னும் நம்ம பர்ஃபார்ம் பண்ணி காட்டணும் அப்படின்ட்டு வெளியில் ஸ்டெப் எடுத்து வைப்பாரான்னு தெரியல. பொறுத்து இருந்து பார்க்கலாம்.